போதி நலவாழ்வு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம எல்லாருமே சந்தோஷமாக வாழணும், மன நிறைவோடு வாழணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். இந்த சந்தோஷமான வாழ்க்கைக்கு நம்ம என்னென்ன தேவை அப்படின்றத முதல்ல புரிஞ்சிக்கணும். நம்ம மனசை எப்படி கையாளுறது அப்படின்றது இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், நாலா பக்கமும் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற சூழல் இருக்குது. ஸோ இந்த சூழலில் நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி எதிர்கொள்வோம், அதை எப்படி மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம கற்றுக்கணும். அதுக்கு தியானம் ஒரு நல்ல சக்தி வாய்ந்த ஒரு யுக்தியாக அமைந்துள்ளது. இந்த தியானத்தை பயன்படுத்தி நம்ம எப்படி இந்த ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணலாம், எப்படி நம்மளுடைய மனபலத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத போதி நலவாழ்வு அறக்கட்டளை புதன்கிழமை தோறும் மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஒரு ஆன்லைன் மெடிடேஷன் கிளாஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்குது. இந்த தியான வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டீங்கனாக்கா உங்களுக்கு நம்ம சக்ராஸை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி நம்ம எமோஷன்ஸை பேலன்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறமா கான்சன்ட்ரேஷன் பவர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது போன்ற பல விஷயங்களை நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதில் 5 விதமான தியானங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும் மற்றும் இதில் தீட்சையும் ஆன்லைன்லேயே வழங்க இருக்கிறோம். தீட்சை மற்றும் இந்த தியானம், நீங்கள் இந்த தியான கிளாஸை முடிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு தீட்சை வழங்கப்படும், சர்டிஃபிகேட் வழங்கப்படும். இந்த கோர்ஸுக்கான காஸ்ட் பார்த்திங்கன்னா 5000 ரூபாய். ஆனால் போதி நலவாழ்வு அறக்கட்டளை மக்கள் நலன் கருதி இலவசமாக இந்த பயிற்சியை ஏற்பாடு செய்துள்ளது. ஆன்லைன்லே நடக்க இருக்கிற இந்த தியான பயிற்சியில் நீங்களும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் நம்ம எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனைகளெல்லாம் விரைவில் சால்வ் ஆகணும் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதற்கு என்ன தீர்வு, அதுவும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஸோ பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது, அது மட்டும் இல்லாமல் மனசை எப்படி கையாளுறது, தீட்சை மற்றும் 5 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். இந்த தியான வகுப்பில் நாங்கள் 20 பேரை மட்டும்தான் அனுமதி கொடுப்போம். அதனால் விரைவாக நீங்கள் இந்த தியான பயிற்சியில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்களும் இந்த தியான பொக்கிஷத்தை நீங்களே உங்கள் வாழ்க்கையில் மேற்கொண்டு ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.